அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் ஜூலை மாதம் 21ஆம் நாள் ஆடி மாசம் 5ஆம் தேதி சரியா ஞாயிற்றுக்கிழமை வந்து வித்ய விநாயகர் ஆலயத்துக்கு அருகாமையிலிருந்து பால் குடம் எடுத்து வந்து பாபாவுக்கு அன்றைக்கு ஒரு 11 மணி வாக்குல அபிஷேகம், சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட இருக்கிறது. அதனால அதுல பக்தர்கள் பால் குடம் எடுக்க வாய்ப்பு இருக்கிறவங்க, பிரார்த்தனை நிவேதனம் எதுவும் பண்ண வேண்டியவங்க கண்டிப்பா தங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதக்கூடிய ஒரு நன்னாள். அதனால அந்த பௌர்ணமிக்கு குரு பொறுத்தளவுல குருவாகவும் தெய்வமாகவும் அனைத்து மும்மூர்த்திகளினுடைய மூலப்பொருள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுடைய தத்தாத்திரேய ரூபத்தை அவர் தன்னுடைய செய்வதற்காகவும் இதுவரைக்கும் நாம வேண்டிய நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் எல்லாமே அவருடைய பெயர் அருளால் நமக்கு கிட்டியது என்பதற்காகவும் நம்ம இறைவனுக்கு நன்றி செலுத்த.
வா போவோம்.
நமக்கு மந்திர உச்சாரணங்கள், பெரிய வேத ஆகமங்கள் எல்லாம் தெரியாது. பாபா பக்தர்களை பொறுத்தவரை எளிமையான இதயபூர்வமான பிரார்த்தனை மட்டுமே, நமஸ்காரம் மட்டுமே பிரதானமானது. பாபாவை பொறுத்தவரை இதயபூர்வமான நமஸ்காரங்களை இறைவனுக்கு கொடுத்தா இறைவன் மென்மேலும் நம்மளை தொடர்வார். நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அவருடைய ஆற்றல் பொதிந்து கிடப்பதை நம்ம பார்க்கலாம். பக்கத்தில் உள்ள மனிதர்கள் மூலமாக, மற்ற வாய்ப்புகள் மூலமாக, வேலை வாய்ப்புகள் மூலமாக, உடல் நலம் மூலமாக பல்வேறுபட்ட வகையில அவர் நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார்கள் நம்ம எல்லாரும் உணர முடியும். அதனால இங்க வந்திருக்க பக்தர்கள் எல்லாரும் உணர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. கண்டிப்பா பாபாவுடைய பக்தர்களே குரு பௌர்ணமி அன்னைக்கு அந்த பால் கூட தொடர்ந்து நமது ஆலயத்தில் செய்து அன்னதானம், மத்தியான அன்னதானம், சிறப்பு அலங்காரம்.
எல்லாம் திரும்ப இங்க.
நீங்க பதிவு பண்ணிக்கிட்டு உங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணிய பிறகு அதுக்கான நடைமுறைகளை ஆலய நிர்வாகம் உங்களுக்கு சொல்லும். அதனால இந்த அரிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். வருஷத்துல ஒரு நாள் நடைபெறக்கூடிய அந்த தெய்வத்திற்கும் குருவுக்கும் வந்தனை செய்யக்கூடிய நன்னால அவசியம் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நமது ஆலயத்துல அன்னதானம் தான் பிரதானமானது. சாப்பிட தொடர்ந்து நமது ஆலயத்துல இதே அளவுல அன்னதானம் சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களால் முடிந்த விஷயத்தை பரிகாரமாக செய்து கொண்டே வரணும். மற்றவங்கள்ட்டையும் இந்த செய்தியை சொல்லுங்க. வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி ஆலயத்தின் நிர்வாகத்தை அணுகி அதற்கான நடைமுறைகள் என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு.
காரை கொஞ்சம் நவத்திருங்க, வழியை விட்டுட்டு உள்ள வர்ற வாகனங்களுக்கெல்லாம் இடையூறா இருக்கு. கொஞ்சம் ஓரத்தில் போடுங்க பாருங்க.